Eight, ஏழு, சிக்ஸ், அஞ்சு, ஃபோர், மூணு, டூ, ஒன்னு.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன், எங்கட வேப்பப்படியன், வேப்பப்படியன் வரா வரா வரா.
பேப்பர் படிங்க. வாரேன் வாரேன்.
வந்துட்டேன் வந்துட்டேன். தமிழ் பேசும் மக்கள் எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம் அண்ணா. உங்களுக்கும் வணக்கம் அண்ணா.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
என்ன மாதிரி சுகமா இருக்கிறீங்களோ?
ஓம், சுகமா இருக்கிறேன். நீங்கள் எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கிறேன். என்ன இரவு ஐயாத்துரை இறக்கினீங்க போல.
ஓம் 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 ஓம். அவர் ஸ்பெஷலா வந்தார் நைட்டு.
தெரிய தெரிய இறக்குறீங்க. ஐயாத்துரையும் என்னையும் ஒரு நாளைக்கு விட மாட்டீங்களா நிகழ்ச்சி செய்ய?
ஓ, அவர் உங்களை விசாரிச்சார்.
ஆ
அவர் உங்களை விசாரிச்சார். நான் காலையில வர முடியுமா? சொன்னேன், காலையில அவர் வருவார், நீங்க வர தேவையில்லைன்னு.
ஆ ஆ ஆ
நான் வரேன், எந்த வாய்ஸ்ல கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்க ஒன்றுண்டா.
இரவு கேட்டுக்கொண்டு தான் இருந்தேன் நான்.
ம்
நல்ல வடிவா கலாச்சி ஸ்கோர் விவரங்கள் எல்லாம் சொல்லி கொண்டிருந்தார்.
ம்
அப்புறமா என்னன்னா அதிரடியான தீர்ப்பெல்லாம் வந்து கொண்டிருக்கு. முன்னாள் வடமா வடமத்திய மாகாண முதல் முதலமைச்சர் இருக்கிறார் தானே, அவருக்கு பதினாறு வருட கடூழிய சிறை தண்டனை வழங்கி அதிரடியாக நீதிமன்றம் தண்டனையை வழங்கி இருக்கின்றார்.
ம் எரிபொருள் சம்பந்தமான முறைகேடு தான் நீங்க.
வாட்சி நான் வாட்சி நான் புள்ளா செய்தி.
ம்
இவர் வந்து வடமத்திய மாகாண முன்னாள் முதலமைச்சர் பிரத்யேக செயலாளராக செயற்பட்ட மைத்துணிக்கும் தண்டனை கொடுத்திருக்கிறாங்க. மேல் நீதிமன்றம் தான் இந்த தீர்ப்பு வழங்கி இருக்கு.
ஆ ம்
ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு நடைபெற்ற ஒரு குற்றம், இவர் இழைத்த குற்றம், மக்கள் பிரதிநிதியாக வந்தவராம்.
ம் ம் ஆமாம் ஆமாம்,
அதனால இவரை வாதாடினாங்க, இது ரெண்டாயிரத்தி பன்னெண்டு தானே நடந்தது, கொஞ்சம் சிம்பிளான ஒரு தண்டனையை கொடுங்க அப்படின்னு சொல்லி ஜட்ஜையோ சொல்லி போடுறான்.
கொஞ்சம் விடுங்க ஒன். ம் ஆ
இல்லை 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 இல்லை, ஓ உங்களுக்கு தெரியும் தானே, அண்மை காலங்களாக எங்களோட நாடு வங்குரத்துக்குள்ள போயிருக்கு.
நாடு இந்த நிலைமைக்கு உள்ளானது காரணமே ஊழல். ஆ
அப்போ ஊழல் ஊழல் சம்பந்தப்பட்டாக்களை சும்மா விடக்கூடாது என்று எடுத்துக்காட்டா இருக்கணும். அரசு அதிகாரிகள் எல்லாருக்கும் எடுத்துக்காட்டா இருக்கணும். அடிச்சு விடுற பதினாறு வருஷம்
ஊழலுக்கு புதுசு பழசெல்லாம் கிடையாது அந்த மாதிரி சொல்லப்பட்டு தீர்ப்பு வழங்கப்பட்டது.
ஆ
நிறைய குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டன. இரண்டில் இவர் இவர் தண்டனை பெற்றிருக்கிறார்.
ம் தண்டனை பெற்றிருக்க ஓட முடியாது, அழியவும் முடியாது.
ம் ஒழியவும் முடியாது.
உள்ளூராட்சி மன்ற தேர்தல் விவகாரம் நீதிமன்ற தடை உத்தரவு இன்று வரை மீள நீடிப்பாமன்னா இது ஒரு பெரிய இதா பிரச்சனை போய்கொண்டிருக்குது.
ம் ம் ம்
சுதந்திர சதுக்கத்தில் நாளை பிரதமர் மோடிக்கு வரவேற்பு.
ம்
எனவே கொழும்பிலிருந்து பல்வேறு திட்டங்களை ஆரம்பித்து வைக்க உள்ள பிரதமர் மோடி வலுசக்தி, சுகாதாரம், டிஜிட்டல் பொருளாதாரம் மற்றும் பாதுகாப்பு உள்ளிட்ட துறைகளில் இருதரப்பு ஒப்பந்தங்களில் கையெழுத்திட உள்ளதாகவும் அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவித்த செய்தி இன்றைக்கு வந்திருக்கு முன்பக்கத்தில் வீரகேசரி பத்திரிகை.
மற்றது அவரும் இலங்கைக்கு வர்றதோடு இந்த கச்சத்தீவு விவகாரம் அதிகமாக பேசப்படுற ஒன்றாக இருக்கும் என்ன?
ஓம் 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 கச்சதீவை மீட்க முதல்வரின் தீர்மானம், நேற்றைய தினம் ஸ்டாலின் முதல்வரின் தீர்மானம் தமிழக சட்டசபை சட்டசபையில் நிறைவேற்றப்பட்டிருக்காமன்னா அதிமுக பாஜக ஆதரவு வழங்கியிருக்கு.
ம் ம் அதான் அதான் இப்போ இவர்கள் இங்கே வந்து வரும்போது கேட்பாங்க நேரா, என்ன தலை கொஞ்சம் பாருங்க, இப்படியெல்லாம் அங்கே யோசனைகள் முன்வைக்கப்பட்டு நிறைவேற்றப்பட்டிருக்கு, உங்களோட நிலைப்பாடு என்னன்னு கேட்பாங்க.
ம் ஆ ஆ ஆ ஆமாம் ஆமாம்.
ம்
மற்றதுனா மாகாண சபை தேர்தல் எப்போது நடைபெறும், சுமந்திரனின் தனிநபர் பிரேரணையை ஆராயுங்கள் என்கிறார் எஸ்பி என்ற செய்தியும் வந்திருக்கிறது.
ம் ம்
ரணிலையா சொல்லியிருக்கிறார், பிரதமர் மோடியின் இலங்கை விஜயத்தின் போது இந்திய திட்டங்களை ரத்து செய்வது பொருத்தமற்றது சொல்லியிருக்கிறார்.
இலங்கை இந்தியா எட்டு ஒப்பந்தங்களில் கைச்சாத்திட ஏற்பாடாம், கூட்டறிக்கையும் வெளியாகுமாம். யாழில் குடிவரவு குடியல்வு குடியகழ்வு அகல் அலுவலகமாம் திறக்க போறாங்க போல. என்னன்னா அருண் தம்பிமுத்து கைதாம். இவர் மட்டக்களப்பு மாவட்ட அரசியல் பிரமுகராம். உம் நிதி மோசடி விசாரணை பிரிவால் அவர் பாசிக்குடாவில் நேற்று கைது செய்யப்பட்டிருக்கிறார்.
வெளிநாட்டில் இருக்கிற தனிநபர் ஒருவர்கிட்ட ஒரு கோடி ரூபாவுக்கும் அதிகமான நிதியை பெற்று மோசடி செய்தார் அப்படின்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் தான் அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறதாக சொல்லப்படுகின்றது.
உம் இப்படியான ஊழல் செஞ்சவங்களை எல்லாம் சும்மா விடக்கூடாது. என்ன தண்டனை அடுத்தடுத்து வழங்கிட்டு போகணும்.
இல்ல பொதுவாக இப்படித்தானே, இல்லை இப்படித்தானே கைது என்றது நிகழும், பிறகு விசாரணைகளுக்கு பிறகுதான் தண்டனை என்றால் இவர் வந்து உண்மையிலேயே ஊழல் செய்திருக்கிறாரா இல்லையா, சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டு குற்றச்சாட்டு மட்டும்தானா, அதுல எந்த உண்மையும் இல்லையான்றதெல்லாம் விசாரணைக்கு பிறகுதான் தெரிய வருமா.
மோசடி செஞ்சாங்க ஆ தண்டனை வழங்கப்படும். ஆ ஆ ஆ ஆ பிடிப்பாங்க பிடிப்பாங்க விசாரிப்பாங்க.
முதல்ல பிடிப்பாங்களாம், பிறகுதான் விசாரிப்பாங்களாம். ஓ, அதால பிடிக்கும் போதே நாங்கள் சொல்லவும் முடியாது தானே.
அதானே பிடிச்சா பிடிச்சாதான் அப்புறம் என்ன.
ஆ ம்
தினக்குரல் பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தி இன்றைக்கு தமிழக சட்டசபையில் முதல்வர் ஸ்டாலின் தாக்கல் செய்த கச்சதீவை மீட்க கோரும் தீர்மானம் நிறைவேற்றம் என்ற செய்தி இன்றைக்கு வந்திருக்கிறது. மற்றது நாட்டில் மீண்டும் தாக்குதல் அச்சுறுத்தலா, அனர்த்தத்தை தடுக்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள், அடிப்படைவாதத்தை பரப்புவோர் தொடர்பில் தகவல் என்று அமைச்சரவை பேச்சாளர் சொன்ன செய்தி வந்திருக்கின்றன.
ம் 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 ம்
மோடியை இலங்கையிலிருந்து அழைத்துச் செல்ல நான்கு ஹெலிகள் தயாராம்.
ம் ம் ம்
கட்டுநாயக்காவில் தரை இறங்கினார். மோடியின் வருகைக்கு முன்பாக இந்திய பாதுகாப்பு குழு கொழும்பில் முகாமாம். தமிழகத்திற்கு பெரும் ஆபத்தா, ரஜினியின் பேச்சில் பின்னணி என்ன என்ற செய்தி வந்திருக்கிறது.
ம் ம் ம்
சென்னை பார்த்தீங்கன்னு சொன்னா நடிகர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சமீபத்தில் பேசிய ஒரு விஷயத்தின் பின்னணி பின்னணி பற்றி தெரிந்து கொள்ள திமுக தலைமை மிகுந்த ஆர்வம் காட்டியிருக்கிறதா. கடந்த இரண்டு வாரங்களுக்கு முன்பு நாட்டின் பாதுகாப்பு குறித்து ஒரு வீடியோவை வெளியிட்டிருந்தாராம் ரஜினி.
ம் ம் ம்
அது வந்து தமிழகத்திற்கு பெரும் ஆபத்தா என்ற கேள்விக்குடன் வந்திருக்கு. ஏற்கனவே விஜய் களத்துல குதிச்சுட்டார், அது ஒரு ஆபத்து தான் தமிழகத்திற்கு, தமிழக அரசியலை பொறுத்தவரையில ஒரு தலையடி.
ம் ம் ஆ யார் ஆபத்துன்றது?
இல்ல நான் சொல்றேன், ஒரு தலையடி தானே.
ஆ நீங்க சொல்றீங்களா? ஏ ஏன் தலையடின்றீங்க?
உங்களுக்கு இப்ப காலங்காலமாக அரசியல் இருக்கிற ஈடுபடுறவர்களுக்கு ஒரு தலையடி தானே.
அவர்களுக்கு அவர்களுக்கு தலையடி. ஆ
ஆ நிராகரிக்கப்பட்ட வேட்பு மனுக்கள் தொடர்பில் சில இணக்கப்பாடுகள். தேர்தல் பணிகள் மீண்டும் இன்று வரை இடைநிறுத்தமாம். வடகிழக்கிற்கு எட்டு ஆண்டுக்கு ஐநூறு மில்லியன் டாலர் நிதியாம். உலக வங்கி நிபுணர் குழுவுடன் வடக்கு ஆளுநர் சந்திப்பு. இந்த செய்தியும் வந்து கிடக்கு.
ம்
மற்றது மொட்டிலிருந்து வந்தவர்கள் ரணிலை கைவிட்டு மகிந்தவுடன் தாவலாம். உம் ஒருவேளை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல தாங்க எவர் தடுத்தாலும் ஆட்சிக்கு வருவோம் என்று நாமல் தம்பி சொன்னது கேட்டுட்டாங்க போல.
ம் ஓ கேட்டுட்டது போல.
கேட்டுட்டு போல கேட்டுட்டு ராமனுமா டோமனுவனே அதோட எல்லாரும் ஓடுறாங்களாம்.
ம் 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 ம்
ம் நான்கு இலங்கை இலங்கையர்கள் மீதான தடை குறித்து ஆராய குழுவாம். அதானி விடயத்தை பிரச்சனையாக்கி மோடி விஜயத்தில் அரசியல் வேண்டாம் என்று ரணிலையா சொல்லியிருக்கிறார்.
ஓ என்ன காரணம்? அதானியை நிராகரிக்கிறதுக்கான தெளிவான காரணத்தை சொல்லுங்க பாபம் என்று கேட்கிறார்.
ஆ கேட்கிறார் என்ன.
ம்
மற்றது இங்க பாருங்க, பாஜக அண்ணாமலை கடும் சாடலாம். ஸ்டாலின் ஸ்டாலினின் இன்றைய நாடகம் கச்சதீவு மீட்பான் என்று விமர்சிச்சிருக்கிறாங்க.
ம் ம்
மற்றது என்ன, அனுரவை பொய் கூற வைக்கும் ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் திகாம்பரம் எம்பி தெரிவிச்சிருக்கிறார். ம் ஆ ஐந்தாம் தேதி அனுர மோடி பேச்சுவார்த்தையா ரெண்டா டே ஆஃப்டர் டுமாரோ சனிக்கிழமை.
சம்பளம். ம் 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 சரி சரி, ஓகே.
வேற என்னன்னா ஓ போட்டு வார, நாளைக்கு சந்திப்போம்.
வேற என்ன எல்லாம் சொல்லிட்டீங்க தானே, அப்புறம் என்ன? நன்றி.
பாய், டாட்டா.
பேப்பர் படியன் போறா.